வணக்கம். இந்த வாரம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளிலிருந்து பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு குழந்தைகள் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் Colombo தெகிவளை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். பதினேழு இலங்கை சிறுவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பியதன் மூலம் சந்தேக நபர் மனித கடத்தல் குற்றச்சாட்டிற்கு உள்ளாகியிருந்தார். இந்த நிலையில் சந்தேக நபர் தொடர்பில் விசேட விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலுக்பிட்டிய உத்தரவிட்டிருந்தார். விசாரணை உத்தரவுக்கு அமைய இலங்கை குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவினர் சந்தேக நபரை மிகவும் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் குறித்த நபர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மலேசியாவில் கைது செய்யப்பட்டு அன்றைய தினமே இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதம் வரை பதினேழு இலங்கை குழந்தைகளை மலேசியாவிற்கு கடத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. அவர்களில் பதிமூன்று குழந்தைகளின் தகவல்கள் குடிவரவு திணைக்களத்தின் பிரிவினர் அதிகாரிகளினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவர்களில் எட்டு பேர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஐவர் மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த குழந்தைகள் முதலில் மலேசியாவிற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். பின்னர் மலேசிய குழந்தைகள் என தெரிவித்து அதற்கான ஆவணங்கள் தயார் செய்து பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை முன்னிறுத்த உள்ளதாக அந்த கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்ரிபால சிறிசேன அறிவித்திருந்த நிலையில் சுதந்திர கட்சியின் மேதின கூட்டத்தில் விஜயதாச ராஜபக்ஷ கலந்து கொண்டு விசேட உரையொன்றை நிகழ்த்தியுள்ளார். இந்த உரையில் இலங்கையை மீட்டெடுக்கும் வேலை திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சி இரு பிரிவுகளாக பிளவுபட்டு அதிகார போட்டியில் சிக்கியுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பால் மைத்ரிபால சிறிசேன தலைவராக செயல்பட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக மைத்திரியின் தரப்பு நியமித்திருந்தது. மற்ற தரப்பின் பதில் தலைவராக நிமல் ஸ்ரீபால டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஹம்பஹா மாநகர சபை மைதானத்தில் மைத்திரியின் தரப்பு மேதின கூட்டத்தை நடத்தியது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ, நாட்டை மீட்டெடுக்கும் வேலை திட்டம் ஒன்றை விரைவில் ஆரம்பிக்க உள்ளோம். சுதந்திர கட்சி அரசாங்கத்தை அமைக்கவும் நாங்கள் தயாராக உள்ளோம். மைத்ரிபால சிறிசேன ஆட்சிக்கு வந்து நாற்பத்தி ஐந்து நாட்களிலேயே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட பாரிய அதிகாரங்களை குறைக்க நடவடிக்கை எடுத்தார் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை மைத்திரிபால சிறிசேன உரையாற்றுகையில், ஊழலை முடிவுக்கு கொண்டு வருவதை இலக்காக கொண்டு கொள்கைகளை நாம் முன்வைக்க உள்ளோம். வீடுகளில் இருப்பதைப் போலவே ஒட்டுமொத்த தேசத்திலும் ஒரு நெருக்கடி உள்ளது. இந்த நெருக்கடிகளை தீர்க்க ஊழலில்லாத அரசாங்கத்தை நாம் உருவாக்க வேண்டும். தேசத்தை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும், யாரை கைவிட வேண்டும் என்பதை மக்கள் ஏற்கனவே முடிவு செய்து விட்டனர் என்று மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். முதல் வாக்கு தமிழ் வேட்பாளருக்கும் இரண்டாம் மூன்றாம் வாக்கு விரும்பிய வேட்பாளருக்கும் வழங்குவது யுக்தி என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற தமிழ் தேசிய மே தின நிகழ்வில் உரையாற்றுகையில் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். போராட்ட மனநிலையை கைவிட்டால் நாங்கள் இழந்த உரிமைகளை பெற முடியாது என்பதை உணர்ந்து செயற்பட வேண்டும். போராட்டம் என்பது ஆயுத ரீதியானது அல்ல. தமிழ் வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி அதன் மூலம் சர்வதேசத்திற்கு செய்தியை வெளிப்படுத்துவதாகும். பொது வேட்பாளர் வெல்லப்போவதில்லை. அப்படியான போராட்டம் ஒன்றினூடாக வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் ஒரு செய்தியை சர்வதேசத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். வன்முறை மூலமோ உணவு தவிர்ப்பு மூலமோ அல்ல, வேறு வடிவில் போராட்டம் அமைய வேண்டும். அந்த வகையில் பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்து ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்த வேண்டும். முன்மொழியிலும் பேசக்கூடியவர் ஒரு வேட்பாளரை நாம் முன்னிறுத்த வேண்டும். அவர் எம்முடைய பிரச்சினைகளை மூன்று மொழியிலும் எடுத்துக் கூறுவார். ஐக்கிய நாடுகள் சபை நடாத்தும் தகுந்த மக்கள் வாக்கெடுப்பின் மூலம் வெளிக்கொணர முடியும். தமக்கு விரும்பிய சிங்கள கட்சி வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாத நிலை உருவாகும் என பலரும் தயங்குகின்றனர். முதல் வாக்கினை பொது வேட்பாளருக்கும் இரண்டாம் மூன்றாம் வாக்குகளை தாம் விரும்பும் சிங்கள வேட்பாளருக்கு வழங்க முடியும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் கலவரம் வெடிக்கும் என கருதுகின்றனர். அவ்வாறு கலவரம் ஒன்று உருவாகினால் இந்த சூழலில் எவ்வாறான நிலை ஏற்படும் என சிங்கள தலைமைகள் நன்கு விளங்கியுள்ளனர். புதிய யுக்திகளை நாம் பயன்படுத்தி எமது உரிமைகளை பெற வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ராமர் பாலம் அமைப்பது தொடர்பான வேலை திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் மட்டக்களப்பு காந்தபூங்காவில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து வழிபட்டதன் பின்னர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள கப்பல் சேவை தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் காலத்தில் மட்டக்களப்பில் பொத்துவில் நோக்கிய ரயில் சேவையினை விஸ்தீகரிப்பதற்கு இந்தியா நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம், மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் ஏந்திரியன் சிவலிங்கம், மாநகர சபையின் முன்னாள் பிரதி முதல்வர் சத்தியசீலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட மக்களுக்கு காணி உரிமையை வழங்கும் திட்டம் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஈதோகாவின் பொதுச் செயலாளர் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு வருடங்களாக இதற்காகத்தான் காத்திருந்தேன். ஈதோகாவின் பலம் என்ன என்பதை காட்டவே காத்திருந்தேன். ஆறுமுகம் தொண்டமான் மறைந்த பின்னர் மேதினத்தை செய்ய முடியாது போனது.
கொரோனா தொற்று பரவியது. பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டோம். கண்ட கண்டவர்களெல்லாம் ஈதோகா முடிந்துவிட்டதா என கேள்வி கேட்டனர். கிழக்கு மாகாண ஆளுநர் பதவியையும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சு ஒன்றையும் பெற்றுள்ளோம். இன்று மலையகத்தின் பலமான தொழிற்சங்கமாக ஈதோகா உள்ளது. முப்பது நாளில் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பாரா என ஜீவன் தொண்டமான் என்று கேட்டனர். முப்பது நாட்களில் சம்பள நிர்ணய சபையை கூட்டினோம். கூறியபடியே ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தையும் பெற்றுக் கொடுத்துள்ளோம். சௌமியமூர்த்தி தொண்டமான் வழியிலா, ஆறுமுகன் தொண்டமான் வழியிலா அல்லது செந்தில் தொண்டமான் வழியிலா அல்லது எம்முடைய ஏனைய தலைவர் வழியிலா அரசியலை செய்வதென்று எனக்குள் ஒரு கேள்வி இருந்தது. என்னுடைய பெயர் ஆறுமுகன் ஜீவன் தொண்டமான். கட்டாயம் மலையக மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அது எம்மால் தான் பிறக்கும். எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் காணி உரிமையை வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள அதிகரிப்பை வழங்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை தொழிலமைச்சர் மனுச நாணயக்கார கடந்த புதன்கிழமை வெளியிட்டதுடன் அதனை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கொட்டகலையில் இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அதிபர் தேர்தலில் மைத்ரிபால சிறிசேனாவை வேட்பாளராக முன்னிறுத்தியமை தன்னுடைய வாழ்க்கையில் மேற்கொண்ட வரலாற்று தவறு என முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அழிவுக்கு காரணமானவர்கள் இருவர் என்றும் இருவரும் தன்னை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து நீக்கியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் அமைச்சர் நிமால் ஸ்ரீபாலடி சில்வா பதில் தலைவராக உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியே உண்மையான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகள் எதனையும் ஏற்காத போதிலும் கட்சியை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் தேவையான ஆதரவை வழங்குவதாகவும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எடுத்த ஐம்பதாயிரம் வாக்குகளும் எட்டு பேர் இணைந்து எடுத்த வாக்குகளாகும் என்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். எம்முடைய செய்தி சேவைக்கு வழங்கிய பிரத்தியோக நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடுத்த ஒரு சில தவறான முடிவுகளின் காரணமாகத்தான் இவ்வாறானதொரு கஷ்டமான நிலை இருக்கின்றது என சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து சாணக்கியனுக்கு ஏன் ஐந்து கோடி ரூபாய் வழங்கினீர்கள் என்று அபிவிருத்தி குழு கூட்டத்தின் தலைவராக இருக்கும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த வாரம் ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது கேள்வி எழுப்பியுள்ளார். நாங்களெல்லாம் மக்களுடைய பிரச்சினைகளுக்கே முன்னுரிமை கொடுத்து பேசுவோம். ஆனால் சாணக்கியனுக்கு கொடுக்கப்பட்ட நிதி தொடர்பில் தான் பிள்ளையான் பிரச்சினை எழுப்பியுள்ளார் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசின் பொறுப்பற்ற தான் தோன்றித்தனமான செயல்களினால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் உட்பட பாதிப்புக்குள்ளான சகலருக்குமான நீதி வழங்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களுக்கு தலைமைத்துவம் வழங்கும் இலங்கை தமிழரசுக் கட்சி மிக முக்கியமான தீர்மானங்களை எதிர்காலத்தில் எடுக்க வேண்டும். எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தலை நடைபெறவுள்ளது. சில வேளை நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெறவுள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் எம்முடைய கட்சி சில இறுக்கமான தீர்மானங்களை எடுத்தால்தான் நாம் நம்முடைய மக்களையும் மண்ணையும் பாதுகாக்க முடியும். இலங்கையில் இருக்கின்ற பத்தொன்பதாவது திருத்த சட்டம் மூலம் முப்பதிற்கும் மட்டுப்படுத்தப்பட்ட கேபினெட் அமைச்சரவையிலேயே விகிதாசார அடிப்படையிலேயே எத்தனை அமைச்சர் பதவிகள் தமிழர்களுக்கு கிடைக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த வாரம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.